விஜயை பொறுத்தவரையில் நான் கிட்டத்தட்ட அவருடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கின்றேன். நான் அவருக்கு சொல்வதெல்லாம், ஒரு நல்ல நடிகரை தமிழகம் இழந்துவிடக்கூடாது.
ஓப்பனாவே கேட்கிறேனே, நடிகர் விஜய் Congress சேர வந்தது உண்மை.
வந்து டெல்லிக்கு வந்தது உண்மை. அது Congress இல் சேர வந்தாரா, இளைஞர் Congress பதவி கேட்டாரா என்பது எனக்கு உண்மையாலுமே தெரியாது. அவரை பொறுத்தவரையில் எல்லா தரப்பு மக்களும் அவரை விரும்புகின்றார். அதிமுகவிலே இருக்கின்றவர்கள் விரும்புகின்றார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்றவர்கள் விரும்புகின்றார்கள், Congress இலே இருக்கின்ற என்னை போன்றவர்கள் அவருடைய நடிப்பை, குறிப்பாக அவருடைய நடனத்தை ரசிக்கின்றோம். கம்யூனிஸ்ட்காரர்களையும் அவருடைய ரசிகர்கள் இருக்கார்கள். ஏன் சீமான் கட்சியில் இருக்க இளைஞர்கள் கூட அவருடைய ரசிகர்கள் தான். எனக்கு என்னன்னா, நீங்கள் அரசியல் ரீதியாக இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், நாட்டிலே தீய சக்திகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
இந்த தீய சக்தி யார் சார்?
அவருடைய தீய சக்தி யாருன்னா மோடியும் பிஜேபியும் தான், பாசிஸ்ட் சக்திகளும். அதை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலாய கடமையாக இருக்க வேண்டும். நாம் Congress கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம், அது மிகப்பெரிய பெருமைதான். பட் எல்லாற்றையும் மீட நம்மளுடைய நாடு என்பது நமக்கு முக்கியம்.
இடையில ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்க, என் மகனுக்கு பதிலா நான் போய் சேர்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க.
ம் எனக்கு கொஞ்சம் அதை நினைக்கும் போது வருத்தமாகத்தான் இருக்கு. அதனால்
தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிரடியான பேச்சுக்கு பெயர் போனவர் தான் E V K S Elangovan. ஆனா இன்னைக்கு அவரு தன்னை தானே சமாதானப்படுத்தி சாந்தமா இருப்பதற்கு மகனுடைய இறப்பு தான் காரணமா?
சாந்தமாக இருப்பது நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. வயதாகிவிட்டது, நீங்கள் சொல்ல முடியும். ஆனால் இருந்தாலும் நான் இருக்கின்ற வரை உண்மைகளுக்கு நான் போராடுவேன், உண்மைகளைத்தான் நான் சொல்லுவேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் மத்திய அமைச்சரா, தமிழ்நாடு Congress கட்சியின் முன்னாள் தலைவரா, Congress கட்சியோட ஒரு அதிரடியான ஒரு பரிச்சயமான ஒரு முகமா செல்வ பெருந்தகை தலைமையிலான தமிழ்நாடு Congress கமிட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
ம் செல்வ பெருந்தகை அவர்களை தலைவராக நியமித்து சில மாதங்கள் தான் ஆகின்றன. போக போகத்தான் அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் இருக்கும் என்று தெரிய வரும். இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகள் கட்சி வளர்ப்புக்கு ஏற்புடையதாக ஏற்புடையதாக இருக்கும் என்று நான் மனதார நம்புகின்றேன் என்பதை விட விரும்புகின்றேன்.
ஓப்பனாவே கேட்கிறேன், உங்களுக்கும் கார்த்தி சிதம்பரத்துக்கும் என்ன பிரச்சனை?
இல்லை, கார்த்தி சிதம்பரத்துக்கு எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு கிடையாது. எனக்கு என்னென்னா, நீங்கள் அரசியல் ரீதியாக இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாட்டிலே தீய சக்திகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த சக்திகளுக்கு ஒரு சின்ன எதிர்ப்பு இந்த தேர்தல் காட்டியிருக்கின்றது.
அந்த தீய சக்தி யார்?
அவருடைய தீய சக்தி யாரெல்லாம்? மோடியும் பிஜேபி தான், ஃபேசிஸ்ட் சக்திகளும். அதை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலாய கடமையாக இருக்க வேண்டும். நாம் Congress கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கின்றோம், அது மிகப்பெரிய பெருமைதான். பட் எல்லாற்றையும் மீட நம்மளுடைய நாடு என்பது நமக்கு முக்கியம். ம் ம்
தமிழ்நாடு Congress கமிட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் EVKS இளங்கோவன் என்ன பேசிக்கிட்டு இருந்தாரோ அதைத்தான் இப்ப கார்த்தி சிதம்பரம் பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு வெளியில பேசி.
ம் நீங்கள் கால சூழ்நிலைக்கு ஏற்ப பேச வேண்டும். அந்தந்த காலத்தில் அந்தந்த சூழ்நிலை எப்படி இருக்கின்றதோ அதை பற்றி பேச வேண்டும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுக்கு முன்பு நாட்டிற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று பேசினால் அது சரி. இப்போது வந்து நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டும் என்றால் அது அது மாதிரி சொல்றேன் நான்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி EVKS இளங்கோவன் பேசாத பேச்சா அவருடைய அதிரடியான பேச்சுல பயங்கரமா இருக்கும், வேற மாதிரி இருக்கும்.
பத் நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஷயங்கள் வேறு மாதிரி இருந்தன. பத்து வருடங்களுக்கு முன்பு பிஜேபியினுடைய ஆட்சி கிடையாது. பத்து வருடங்களுக்கு முன்பு ஆண்டது Congress ஆட்சி. திராவிட முன்னேற்றம் கழகம் அந்த ஆட்சியிலே பங்கு பெற்றது. அப்போது நமக்கு பிஜேபியை இவ்வளவு மீன் ஆணித்தனமாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை என்று சொன்னாலும் கூட, ஏனென்றால் அப்போது பிஜேபி என்பது தமிழ்நாட்டில் கண்ணுக்கு தெரியாத ஒரு கட்சியாக இருந்தது. அதனால் நாம் அதை விமர்சிக்க இல்லை. பட் இப்போது அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் இப்போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே என்னென்ன செய்ய போகின்றோம் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, ஆட்சிக்கு வந்தவுடன் டேபிள் செய்யப்பட்ட அந்த முதல் பட்ஜெட்டிலேயே உங்களுக்கு தங்களுக்கு ஓட்டு போடாத மாநிலங்களுக்கு அவர்கள் வந்து மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்றார்.
ஆனா பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறவங்க நீங்க எங்களுக்கு ஓட்டு போடல, அதனால உங்களுக்கு பட்ஜெட் வரல, நீங்க எங்களை இருபத்தஞ்சு பேரை தேர்ந்தெடுத்திருந்தா ஜெயிக்க வச்சிருந்தா உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்குன்னு ஒரு கூட்டணியில இருக்கிறவங்களே பேசுறாங்க.
எடுபடாது. ம் நீங்க நீங்க யாரை சொல்றீங்க? அன்புமணியை சொல்கின்றீர்கள். அன்புமணி எல்லாம் வந்து அவர் நான் நான் முதல்வன் என்று ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சிக்கிட்டு மேடதோறும் பேசிட்டு இருந்தார். அதெல்லாம் எடுபடாது. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ராமதாஸ் சொல்லி இருக்கின்றார். அதுதான் மக்கள் எல்லாம் மரங்களை நடுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நான் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கின்றேன். ஒரு காலத்தில் மரங்களை எல்லாம் வெட்டியது யார் என்றால் அவர்களைத்தான் சொல்லுவார். அந்த நிலைமை மாறி இன்றைக்கு மரங்களை நடுங்கள் என்று சொல்லும்போது கொஞ்சம் ஞான உதயம் வந்திருக்கு என்று நான் நினைக்கிறேன். இருபத்தஞ்சு எம்பி நீங்கள் கொடுக்கல, அதனால தான் ஓட்டு போடலன்னு அது ஒரு விரக்தியில் பேசுகின்ற பேச்சு. அதில் ஒரு விரக்தியில் பேசுகின்ற பேச்சு. அன்புமணிக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாமக என்பது ஒரு பெரிய ஒரு இது ஒரு மக்களிடையே செல்வாக்குள்ள ஒரு கட்சியாக அதை அவர்கள் வந்து சொல்ல நினைக்கின்றார்கள். அது அப்படிப்பட்ட கட்சி அல்ல. ஏதோ ஒன்று இரண்டு மாவட்டத்தில் அது இருக்கும். அந்த மாயையும் விக்கிரவாண்டி தேர்தலிலே அழிந்து போய்விட்டது. ஏனென்றால் விக்கிரவாண்டி தேர்தலிலே பாமக சார்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றோம் என்று சொல்லி வந்த அவர்கள் எவ்வளவு பெரிய தோல்வியை அடைந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். டெபாசிட் கிடைத்ததே ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. ஆகவே அன்புமணியெல்லாம் அப்படிதான் சொல்வார். ஏன்னா அவரை பொறுத்தவரையில் எந்த கொள்கையும் அவருக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
அதிமுகவோடு Congress இணக்கமான சூழல போற மாதிரியான ஒரு பிம்பம் இப்ப உருவாகிட்டு இருக்கு.
எனக்கு இன்னும் அதிமுக ஒரு முழு வடிவம் பெறவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அதிமுக இன்னும் ஜெயலலிதா காலத்திலோ எம்ஜிஆர் காலத்திலோ இருந்த ஒரு இயக்கத்தை போல ஒரு முழுமையான ஒரு இயக்கமாக தெரியவில்லை. இன்றைக்கும் அது சிதறிதான் இருக்கின்றதே ஒழிய அதிமுக என்பது முன்பு போல் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக, ஏழை எளியவர்களுக்கு பாடுபடுகின்ற கட்சியாக எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது. இப்போது இல்லை என்று என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
எதை வச்சு எப்படி சொல்றீங்க?
எதை வச்சு அப்படி சொல்லலாம்? அவங்க என்ன கன்ஸ்ட்ரக்டிவா பண்றாங்க? தேர்தலிலே போட்டியிட்ட போது அவர்களை முழுமையாக மக்கள் நிராகரிக்கவில்லையா? பல இடங்களிலே டெபாசிட்டுகள் போயிற்று. பழனிசாமி அவர்கள் பதவியேற்ற பிறகு கிட்டத்தட்ட நாலஞ்சு தேர்தலோ ஒன்பது தேர்தலோ நடந்தது. எதுலையா ஒன்றுலையா அவர் ஜெயித்தார்களா? ஏதோ ஒன்று ரெண்டில் டெபாசிட் வாங்க முடிந்ததே ஒழிய கடைசியில் விக்கிரவாண்டி தேர்தலிலே பயந்து கொண்டு நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று சொல்ல வேண்டிய நிலைமைதான் அந்த கட்சி இருக்கின்றதே ஒழிய மீண்டும் அது உருவாகட்டும்.
ஏன் நடிகர் விஜயை Congressல சேர்க்காம நிராகரிச்சீங்க? இந்த தவறை யார் செஞ்சா?
இல்லை, நீங்க சொல்ற தகவல் நானும் கேள்விப்பட்டிருக்கின்றேன். எனக்கு அது உண்மையா இல்லையா என்று தெரியவில்லை.
ரெண்டாயிரத்தி நாலோ ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டம் என்று நினைக்கிறேன்.
ஏனென்றால் நானும் அப்போது டெல்லியில் தான் இருந்தேன். இன்னும் சொல்ல போனால் டெல்லியிலிருந்து நான் சென்னை வரும்போது வந்த பஸ்ஸிலே தான் அவரும் கூட வந்தார். அதே ஆமாம், அதே விமானத்தில் தான் வந்தார்.
நடிகர் விஜயா?
பட் பேசக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. என்னை பொறுத்தவரையில் நான் இது வந்து டெல்லிக்கு வந்தது உண்மை.
அது உண்மையா சார்? நடிகர் விஜய் Congress சேர வந்தது உண்மை.
அது Congressல் சேர வந்தாரா, இளைஞர் Congress பதவி கேட்டாரா என்பது எனக்கு உண்மையாலுமே தெரியாது. விஜயை பொறுத்தவரையில் நான் கிட்டத்தட்ட அவருடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கின்றேன். எனக்கு வயது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசு ஆகிவிட்டது. நான் அவருக்கு சொல்வதெல்லாம், ஒரு நல்ல நடிகரை தமிழகம் இழந்துவிடக்கூடாது. அவரை பொறுத்தவரையில் எல்லா தரப்பு மக்களும் அவரை விரும்புகின்றார்கள். அதிமுகவிலே இருக்கின்றவர்கள் விரும்புகின்றார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கின்றவர்கள் விரும்புகின்றார்கள், Congressிலே இருக்கின்ற என்னை போன்றவர்கள் அவருடைய நடிப்பை, குறிப்பாக அவருடைய நடனத்தை ரசிக்கின்றோம். கம்யூனிஸ்ட்காரர்களையும் அவருடைய ரசிகர்கள் இருக்கார்கள். ஏன் சீமான் கட்சியில் இருக்க இளைஞர்கள் கூட அவருடைய ரசிகர்கள். இப்படி எல்லா தரப்பு மக்களுக்கும் வேண்டியவராக, எல்லா தரப்பு மக்களும் அவரை விரும்புகின்ற நிலையில் இருக்கும் போது அவர் ஒரு சின்ன வட்டத்திற்குள் போய், அரசியல் கட்சி என்ற வட்டத்திற்குள் போய் அவர் மாட்டிக்கொள்ளக்கூடாது.
அரசியலில் இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அவருடைய அந்த பயணம் வந்து எப்போ ஆரம்பித்தது என்று நினைக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்தது. Congress இல் இருந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து, அதாவது ஒரு குழந்தை பிறக்கின்ற நிலையில் அவர் அந்த க சினிமாவிலே அந்த இதை ஆரம்பித்தார். ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து இளைஞனாக வரும்போது அவர் அரசியலிலே உச்சக்கட்டமாக வந்து அதிமுக என்று ஆரம்பித்த போது அந்த இளைஞர் கூட்டம் அவர்பால் உயிர் கொடுப்பதற்கு கூட தயாராக இருந்த நிலையில்தான் அவர் வந்து ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது, முதலமைச்சராக வர முடியும். அது கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினஞ்சு இருபது வருஷம் அவர் பாடுபட்டு இருக்கின்றார். தேர்தல் காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பல இடங்களில் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார். அவருக்கு ஏழை எளியவர்கள் மீது ஒரு பற்று பாசம் இருந்தது. ஆரம்பத்திலே அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா முடி நிறைய சென்னையில் வந்து குடிசைகள் இருக்கும். அடிக்கடி தீ விபத்து ஏற்படும் போது அந்த குடிசை வாழ் மக்களுக்கு உதவி இருக்கின்றார், உணவு போட்டு இருக்கின்றார். மழைக்காலங்களிலே அந்த காலத்திலே இருந்த ரிக்ஷா, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுநர்களுக்கெல்லாம் மழைக்கோட்டு தந்திருக்கின்றார். ஆகவே இப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டு அவருடைய நடித்த படங்களில் பார்த்தீர்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழக கொள்கையை அவர் கையிலே எடுத்து பரப்பி கொண்டு வந்தார். அதனால் அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அது எல்லோருக்கும் ஏற்படும் என்று நீங்கள் சொல்ல முடியாது.
அதே மாதிரி விஜயையும் Congress பயன்படுத்தி கொள்ளவில்லை. விஜயை Congress ல சேர விடாம தடுத்ததே ஒரு Congress கட்சியோட மூத்த தலைவர்னு சொல்றாங்களே.
யாரை சொல்றீங்க எனக்கு தெரியல.
நடிகர் விஜய் Congress ல சேர விஷயம் நடக்காம போயிருச்சு. ஆனா இன்னைக்கு விஜய் தமிழ்நாட்டோட ஒரு மூன்றாவது சக்தியா மாறி இருக்காரு. இந்த சூழல்ல நடிகர் விஜய் கூட அல்லது இன்னொரு மூன்றாவது சக்தியா இருக்கக்கூடிய சீமான் கூட கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எங்கள் கூட்டணியின் தலைமையில் இருப்பது, தலைமை தலைமையிடத்தில் இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுடைய கூட்டணியில் தான் நாங்கள் இருக்கின்றோம். ஒருவேளை நாளைக்கு விஜயோ சீமானோ மதச்சார்பற்ற கொள்கையை நாங்களும் ஏற்றுக்கொள்கின்றோம், மோடியை ஒழிக்க வேண்டும் என்று நாங்களும் உங்களோடு இருக்கின்றோம், இந்த நாடு சிதறுண்டு போகக்கூடாது, இந்தியை திணிக்கக்கூடாது, நீட்டை ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லக்கூடாது என்று இதையெல்லாம் சொல்லி அவர்கள் வருவதாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் முடிவெடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் இந்த கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஸ்டாலின் அவர்கள் வேண்டும் என்று நினைத்தால், அதாவது கொள்கை ரீதியாக எங்களோடு நூற்றுக்கு நூறு அவர்கள் உடன்பட்டால் ஸ்டாலின் அவர்கள் அதை நினைக்கலாம், சேர்த்துக் கொள்ளலாமா வேண்டாமா என்று அவர்தான் முடிவெடுப்பார்.
Congress வந்து தமிழ்நாட்டுல திமுகவோட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் நிறைய தலைவர்கள் வந்து கொஞ்சம் சமரசத்தோட கொஞ்சம் இறங்கி போறாங்களோ,
எந்த தலைவர்கள்?
Congress கட்சியை சேர்ந்தவர்கள் நீங்கள் உட்பட.
சமரசம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இறங்கி.
இறங்கி சமரசம் கிடையாது. எங்களுக்கும் அவங்களுக்கும் மிகப்பெரிய கொள்கை வேறுபாடுகள் என்பது கிடையாது. எங்களுக்கு என்ன மதச்சார்பற்ற தன்மையில் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களுக்கும் இருக்கின்றது. நாட்டிலே வாழுகின்ற எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் சமமாக பாவிக்கப்பட வேண்டும் என்பதிலே எங்களுக்கு ஒற்றுமை இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்தி திணிக்கப்படக்கூடாது என்பதிலே தமிழ்நாடு Congress கமிட்டியும் உறுதியாக இருக்கின்றது. இதுபோல் பல விஷயங்களில் நாங்கள் ஒன்றுபட்டிருக்கின்றோம். நீட் தேர்வு கூடாது என்பது திராவிட முன்னேற்ற கழக கொள்கை, எங்களுடைய கொள்கையும் அதுதான். ஆகவே பல விஷயங்களில் நாங்கள் ஒன்றுபடுகின்றோம். நீங்கள் பிறவியால் மனிதர்களை பிரிக்கக்கூடாது, அவர்கள் செய்கின்ற குலத்தொழிலையே தொடர்ந்து செய்யக்கூடாது. ஏழையாக இருக்கின்றவன், சாதாரண கூலி தொழிலாளியாக இருக்கின்றவன், நெசவாளர்களாக இருக்கின்றவர்கள் எல்லாம் படித்து பட்டம் பெற்று மிகப்பெரிய வேலைகளுக்கு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அவர்களும் அதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் வேறுபாடுகள் என்பது இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். முக்கியமான கொள்கைகளில் இரண்டு கட்சிகளுக்கும் ஒரே கருத்து தான். அதனால் தான் எங்களுக்கு அவர்களோடு நெருக்கமாக நாங்கள் இருக்க முடிகிறது. ஒன்றோடு ஒன்று கலந்து இருக்கின்றோம்.
ஒரு காலத்துல தேமுதிகவை Congress ஓட கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வருங்கிற முயற்சியை நீங்க முன்னெடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு ஓட்டு வங்கி டோட்டலாவே சரிஞ்சிருக்கு. தேமுதிகவோட எதிர்காலம் என்னவா?
நீங்கள் தேமுதிகவுக்கு எதிர்காலமே கிடையாதுங்க.
ஏன்
விஜயகாந்தை பொறுத்தவரையில் நல்ல மனிதர், மக்களுக்கு நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணம் உள்ளவர். எம்ஜிஆரை போலவே யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதிலே அவர் உறுதியாக இருந்தார். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய நல்ல நண்பர். அவர் இறந்த பிறகு பல பேர் அவர்களை பற்றி சொல்லும்போது எனக்கு முதலில் முதலிலேயே அவரை பற்றி உயர்ந்த எண்ணம். அவர் இறந்த பிறகு பல பேர் சொல்வதை கேட்டபோது எனக்கு அவர் மிகப்பெரிய மனிதராக காட்சி தருகின்றார். அதுவும் இல்லாமல் நான் போட்டியிட்ட தேர்தலிலே ஈரோட்டிலேயே நான் தோற்றுவிட்டேன், அதுவே. ஆனால் அவருடைய கேண்டிடேட் யாருன்னே ஜனங்களுக்கு தெரியாது. ஒரு லட்சம் ஓட்டு வாங்கினாங்க. எதற்காக செல்கின்றேன் என்றால், உண்மையாலும் அவர் ஒரு உயர்ந்த மனிதர், மனித உள்ளம் கொண்டவர். அவரை நான் உண்மையாலுமே மரியாதை மரியாதையோடு பார்த்திருக்கின்றேன். நல்லபடியாக வாழ்ந்திருக்க வேண்டும், அது முடியவில்லை. ஆனால் இந்த பிரேமலதா அவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் சொல்வது போல பம்பாய்க்கு நானும் மோகன் குமாரமங்கலம், அதாவது நம்ம பழைய முதலமைச்சர் சுப்ராயன், அப்புறம் மத்திய அமைச்சர் மோகன், அப்புறம் நம்ம ரங்கராஜன் அவருடைய வழிவந்த மோகன் குமாரமங்கலமும் பாம்பேக்கு போய் ஒரு ஃப்ளாட்டில் ஒரு ஃப்ளாட்னா அந்த ஃப்ளாட் யாருக்கு சொந்தம்னா, இந்த நாயகன் படத்தில் ஹீரோவாக வருவார் வரதராஜ முதலியாரா, அவருக்கு இதில் சொந்தக்காரங்க வீட்டில் அவர் இருந்தார். நான் போய் அங்கே பார்த்து அப்போது ஜெயலலிதா மன்னிக்க வேண்டும், பிரேமலதா கிடையாது.
ஆகவே நான் அவரிடம் பேசி அவரும் திராவிட முன்னேற்ற கழக அலையன்ஸில் வருவதற்கு ஒத்துக்கொண்டார். நான் அதை சொல்ல வேண்டும் என்று சரி என்று எனக்கு மிகவும் சந்தோஷமாக போய்விட்டது. கலைஞரிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் அங்கிருந்து கிளம்பும் நேரத்தில் இந்த அம்மையார் வந்தார்கள். யார்? பிரேமலதா. எல்லாம் எல்லாம் பேசி முடிச்சிட்டிங்களான்னு கேட்டு உள்ளே போயிட்டாங்க. எனக்கு இந்த அம்மா இப்படிதான் கேட்குதுன்னு. அப்புறம் பார்த்தா அங்கே ஒத்துக்கிட்டவர் சென்னை வந்திருந்த அலைன்ஸ் இல்லைன்ட்டார். அதற்கு காரணம் பிரேமலதா தான். பிரேமலதாவை பொறுத்தவரையில் ஒரு பதவி ஆசை பிடித்த பெண். கணவர் மீது மதிப்பு வைத்திருந்தார் அல்லது உண்மையான அன்பு வைத்திருந்தார் என்பதில் எனக்கு துளியளவும் சந்தேகம் கிடையாது. ஆனால் விஜயகாந்த் இருக்கும் போதே தான் பதவிக்கு வர வேண்டும், தான் நின்று ஜெயித்து அமைச்சராகவோ இல்லை முடிந்தால் பிரதம மந்திரியாகவோ வர வேண்டும் என்று எண்ண முடியவர் தான் அவர். அவரால் தான் தேமுக தேமுதிக இருக்கின்ற செல்வாக்கு முழுவதுமாக அழிந்தது. இன்றைக்கு அவருடைய அவருடைய தலைமையில் இருக்கின்ற அந்த கட்சி தேய்ந்து தான் வருகின்றது. முன்னால் இருந்த பல பிரபலமான முகங்கள் நீங்கள் இங்கே பார்க்க முடியாது. பேர்களை கூட என்னை சொல்ல முடியும், பட் அதை நான் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். ஏன் உங்களிடமிருந்து பாண்டியராஜன் அப்போதே வரையிலா சேலத்தை சார்ந்த மிகப்பெரிய தலைவராக இருந்தவர் எம்எல்ஏவை ஏன் போனா? ஜெயலலிதா மன்னிக்க வேண்டியது லதான் பேர் உள்ளவங்களே கொஞ்சம் தான் என்ற தன்மை உள்ளவர்கள் நினைக்கிறேன். அதனால தான் இதாச்சு. பிரேமலதாவை பொறுத்தவரையில் பேசாமல் கட்சியை மூடிவிட்டு எல்லோருக்கும் நல்லவராக இருந்து கொண்டு போவதால் அவருக்கு சரியாக இருக்குமே ஒழிய அரசியலில் அவர் எதையும் சாதிக்க
சீமானை பத்தி நிறைய விமர்சனங்களை நீங்க முன் வச்சிருக்கீங்க.
ம்
இப்ப கரண்ட்ல சீமான் பேசியதா சில ஆடியோக்கெல்லாம் வெளியில பரபரப்பா பேசப்பட்டது.
ம் நான் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது அவருடைய தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள் அதை பற்றியெல்லாம் நான் பேச விரும்பவில்லை.
அதை பத்தி
என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட முறையில் எனக்கு அவரை பிடிக்கும். காரணம், தப்போ ரைட்டோ அவர் நினைக்கின்ற விஷயங்களை உரத்த குரலில் அந்த சினிமா டைரக்டருக்கே உரிய அந்த பாடி லாங்குவேஜில் சொல்வது என்பது இளைஞர்களுக்கு கவர்ச்சியாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் அவருடைய கன்சிஸ்டன்சி கன்சிஸ்டன்சி கிடையாது. இன்றைக்கு பெரியாரை பற்றி மிக உயர்வாக பேசுவார், நாளை மறுநாள் பெரியாரை பற்றி கேவலமாக பேசுவார்.
ஏன் இந்த மனநிலை சீமான்?
ஏன் இந்த மலையில் உள்ளது என்றுதான் தெரியவில்லை. அதனால் தான் அவரிடம் நம்பகத்தன்மை வரமாட்டேன், அவரிடம் இல்லை என்று சொன்னால் அதுதான் நம்ப முடியாது.
அப்ப சீமானை நம்ப முடியாதா, நம்ப கூடாதா?
ஏனென்றால் நீங்கள் இன்றைக்கு ஒரு கொள்கையை பேசுகின்றீர்கள், மறுநாள் அதே கொள்கையை நீங்கள் கான்ட்ரடிக்ஷன் செய்கின்றீர்கள் என்றால் எப்படி உங்களை நம்புவது?
ஆனா சீமான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்காரு.
அது அதே பெரிய விஷயங்க. அதுக்கு அதை விட மீற முடியாது. அதே பெரிய விஷயம்தான். அதனால ஒரு நாள்னா அந்த லெவலுக்கு மேலே நீ இப்போ ஒவ்வொரு நானே ஒத்துக்கிறேன், ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியும் அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஓட்டு இருக்கிறத நான் ஒத்துக்கிறேன், அது வேறு விஷயம். அதுக்காக அது சரி, அது அலைன்ஸ் கட்சி, அதை பற்றி சொல்லக்கூடாது. அது சில நேரங்களில் சில கட்சிகள் அந்த அளவோடு நின்று விடும், அதுக்கு மேலே வளர. அதில் யார் ரெண்டாவது கட்ட தலைவர்கள்? சீமான் ஒரு மனிதன் எவ்வளவு நாளைக்கு தமிழகத்தை ரெண்டாவது கட்ட தலைவர்கள் வந்து மாவட்ட அளவிலே தலைவர்கள் வந்து வட்டார கிராம அளவிலே தொண்டர்கள் மக்கள் வந்தால் தானே உங்களுக்கு அது பரவ முடியும், அந்த கட்சி வளர முடியும். ஆனால் அவரிடம் பார்த்தீர்கள் என்றால் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் இளம்பெண்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த வயதிலே உணர்ச்சி வசப்புடைய வசப்படக்கூடிய அந்த வயதிலே இவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசியது போல இவர் வசனம் பேசுகின்ற காரணத்தால் கொஞ்சம் been attracted. But he cannot attract the majority of the people. அவருக்கு உதாரணம் சொல்லல, பெரியாரை பற்றி நல்லா பேசுவார், திடீர்னு தப்பாக பேசுவார். அப்புறம் ஒரு நாளைக்கு நான் இந்த ஜாதின்வார், இன்னொரு நாளைக்கு இந்த ஜாதின்வார். எதுக்கு ஜாதியை பற்றிலாம் பேசணும்? அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதர், சில நல்ல விஷயங்களை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனால் அதற்கேற்ற திறமைகளோ அல்லது அதற்கேற்ற ஒரு வலிமையோ அவருக்கு இல்லை.
தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் அதிரடியான பேச்சுக்கு பெயர் போனவர் தான் E V K S Elangovan. ஆனா இன்னைக்கு அவரு தன்னை தானே சமாதானப்படுத்தி சாந்தமா இருப்பதற்கு மகனுடைய இறப்பு தான் காரணமா?
சாந்தமாக இருப்பது நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. மிந்தி போல கத்தி பேசுறியா?
அமைதியா இருக்கீங்க.
அமைதியானா அது கொஞ்சம் மெச்சூரிட்டி அதிகமாக வந்துருச்சு, வயதாகிவிட்டது நீங்கள் சொல்ல முடியும்.
இந்த அமைதிக்கு என்ன காரணம்?
ஆனால் இருந்தாலும் நான் இருக்கின்ற வரை உண்மைகளுக்கு நான் போராடுவேன், உண்மைகளைத்தான் நான் சொல்லுவேன். என் மனதில் சரி என்று எதுபட்டதோ அதை சொல்லுவேன். வயது இளைஞராக இருக்கும்போது வேகமாக சொல்கின்றேன், இப்போது கொஞ்சம் அமைதியாக சொல்கின்றேன் ஒழிய கருத்துக்கள் எல்லாம் ஒன்றுதான்.
இடையில ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்க, என் மகனுக்கு பதிலா நான் போய் சேர்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி.
ம் எனக்கு கொஞ்சம் அதை நினைக்கும் போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. அதனால் நான் கொஞ்சம் தேனி தேர்தலில் தோற்று விட்ட பிறகே எனக்கு ஒரு மனநிலையில் ஒரு சோர்வு ஏற்பட்டு விட்டது. தேனி தேர்தலிலே நான் தோற்றத்துக்கு பல காரணங்கள் உண்டு. பணம் விளையாடியது, அவர் ஏற்கனவே நிற்க வேண்டும் என்று முடிவு செய்து ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அங்கே இருக்கின்ற கோயிலுக்கெல்லாம் பணம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் தெரியும் எனக்கு, அதனால தான் தோற்றம். பட் இருந்தாலும் பாண்டிச்சேரியை சேர்த்து முப்பத்தொம்போது பேர் ஜெயிக்கும் போது நான் ஒருவன் தோற்றுவிட்டது என்பது எனக்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியது.
என்னதான் காரணம் சொன்னாலும் தோற்றது தோற்றதுதான், அதை நாம் மூடி மறைக்க முடியாது. அதுவும் எல்லோரும் ஜெயித்து நாம் தோற்கின்றோம் என்று சொல்லும்போது எனக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டது. இன்னும் சொல்ல போனால் அதிலிருந்து வெளிவருவதற்கே எனக்கு இரண்டு மூன்று வருடங்கள் ஆயிற்று. அதற்கு பிறகு வந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய மகனை நிறுத்தி வைத்து ஆக நல்லபடியாக அவன் செய்வான், நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், ஒதுக்க நினைக்க முடியல.
அரசியலுக்கு ஒதுங்கிக்கலாம்னு நினைச்சீங்களா?
ஏனென்றால் நான் பிறந்ததிலிருந்து அரசியலை பார்த்து கொண்டு வருகின்றேன். ஆகவே அதோ என்னோடு இருக்கின்ற ஒரு அங்கமாக, எப்படி கை கால் என்னோடு இருக்கின்றதோ அதுபோல் ஒரு அங்கமாக இருக்கின்ற காரணத்தால் கடைசி வரையில் அது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம், மக்களுக்கு சேவை செல்வது அவன் செய்யட்டும் என்று நான் அவனும் நல்லபடியாக செய்து வந்தான். திடீரென்று அவன் இறந்தது என்பது என்னால் கொஞ்சம் ஜீரணிக்க முடியவில்லை. குறிப்பாக ஓரளவிற்கு ஸ்டாலின் அவர்கள், அவருடைய குடும்பத்தை சார்ந்த கனிமொழி அவர்கள், உதயநிதி போன்றவர்கள், எங்கள் ஊர் முத்துசாமி போன்றவர்கள், அவங்களாம் நேராக வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லும்போது கொஞ்சம் நம்மளுக்கு மனசில் இதாக இருந்தாலும், நான் இடைத்தேர்தலில் நான் நிற்க வேண்டும் என்று கனவில் கூட நான் நினைக்கவில்லை. ஆனால் நிற்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகமும் எங்கள் கட்சியை சார்ந்தவர்களும் நினைத்த காரணத்தால் நான் நிற்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் என் வெற்றிக்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் முத்துசாமியும் தான். அதை நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அதே போல் முழ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் தினந்தோறும் தொலைபேசியிலே எல்லோரையும் அழைத்து எப்படி இருக்கின்றது, அதை செய்யுங்கள், இதை செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். என் தொகுதியிலே வந்து பிரச்சாரங்கள் உதயநிதி மிகப்பெரிய அளவிலே செய்தார்கள். ஆகவே நான் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். இருந்தாலும் ஏனென்றால் எனக்கு தெரியும், என் மகனைப் போல என்னால் சுறுசுறுப்பாக வேலைகள் செய்வது என்பது என்னால் கஷ்டம். நானே எண்பத்தி நாலில் சத்தியமங்கலத்தில் எம்எல்ஏவாக, அப்போ வேற. இப்போ வயதாகிவிட்ட நிலையில் என்னால் அப்படி ஓடியாட முடியுமா என்று தெரியவில்லை. இருந்தாலும் முக்கியமான விஷயங்களில் எங்கள் ஊர் மக்களுக்கு மிகப்பெரிய குறையாக இருந்து ஒரு எட்டாயிரம் பேருக்கு பட்டாக்களே கிடையாது. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, என் வீட்டுக்கே, பெரியார் வீட்டுக்கே பட்டா கிடையாது. அதான் அவன் இருக்கும்போது எல்லாம் அந்த மந்திரிகளை அதிகாரிகளை பார்த்தேன். இப்போது நான் முத்துசாமி அவர்களோடு சேர்ந்து அதை நிறைவேற்றி இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் உதயநிதி ஈரோட்டுக்கு வர இருக்கிறார். அந்த பட்டாக்களை கொடுக்க இருக்கின்றோம். அதுபோல் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க் செய்வது என்பதை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
என் மகன் உயிரோடு இருக்கும் பொழுது என் மகனை நான் புரிஞ்சுக்கல அப்படின்னா சில உருக்கமா பேசு.
புரிஞ்சுக்கலன்னு சொல்ல ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தது. ஏனென்றால் நான் அவசியம் நான் ஒரு தகப்பனாக என் கடமையை முழுமையாக செய்தேனா என்ற சந்தேகம் எனக்கு உண்டு. ஏனென்றால் அரசியலில் நான் இருந்த நேரத்தில், தீவிரமாக இருந்த நேரத்தில் அவர்கள் சில சமயங்களில் என்ன படிக்கின்றார்கள் என்பது கூட எனக்கு சரியாக சட்டென்று எல்லாவற்றையும் என்னுடைய மனைவிதான் பார்த்து கொண்டார்கள். ஆனால் அவன் இறந்த பிறகு பல பேர் அவனை பற்றி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் நாம் அவனோடு ஒரு சரியாக பழகாமல் போய்விட்டோமோ என்ற ஒரு வருத்தம். அவ்வளோதான், வேற ஒன்றும்.
நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. குறிப்பா உங்களுடைய சன்னுடைய பழைய நினைவுகள் ரொம்ப உருக்கமாவே எங்க கூட நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம்.